பரமாத்மா. பரமாத்மா ரொம்ப பிரசித்தமான நாமம். பகவானுக்கு பரமாத்மா அப்படின்னு நாமம். உத்தம புருஷஸ்துவன்யா பரமாத்மேதி தாஹிருதா யோலோகத்ரயமாவிஷ்ய பிபர்த் அவ்யய ஈஸ்வரஹ அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாரு. அர்ஜுனா, இந்த உலகத்துல மட்டும் கிடையாது, எல்லா வேதங்கள்லயும் எனக்கு பேர் என்னது? பரமாத்மா. கிருஷ்ணருக்கு மட்டுமே உரித்தான பெயர். வேற யாருக்கும் இந்த பரமாத்மான்ற பெயரை யாருக்கும் சொல்ல மாட்டோம். கிருஷ்ண பரமாத்மா அப்படின்னு சொல்லி சொல்றது உண்டு. சிவ பரமாத்மா, ஐயப்ப பரமாத்மா, கணேச பரமாத்மா, கருப்பணசாமி பரமாத்மா, பாபா பரமாத்மா யாரும் சொல்ல மாட்டாங்க இல்லையா? சோ பரமாத்மா அப்படின்ற நாமம் கிருஷ்ணருக்கு மட்டுமே பொருத்தக்கூடிய நாமம். பரமாத்மா அப்படின்னா என்ன அப்படின்னா பரமமான ஆத்மா, உயர்ந்த ஆத்மா. பரம் அப்படின்னா உயர்ந்த அப்படின்னு அர்த்தம். பரோவா அஸ்ய இதி பரமஹ, எவனிடத்தில் எல்லாம் சென்று ஐக்கியமாகுதோ, எல்லாம் கடைசியில் எங்க தான் போய் சேரணும்? அவரிடம் தான் போய் சேர்ந்தாகணும். உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் அழகிலா விளையாட்டுடை தலைவர் யார் அவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி இந்த உலகம் எல்லாம் கடைசியில போய் எங்க ஒடுங்கி நிற்கும் அப்படின்னா பரமாத்மா கிட்ட ஒடுங்கி நிக்குமா. அந்த பரமாத்மா யாருக்குள்ள அடக்கம் ஆவார் அப்படின்னா அவர் யாருக்கும் அடங்க மாட்டாராம். அதனால அவருக்கு பேரு பரமாத்மா. உபன்யாசம் நடக்கும்போது நம்ம நமஸ்காரம் செய்யணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. உபன்யாசம் கேட்கலாம், அதுக்கப்புறம் நமக்கு நிறைய நேரம் இருக்கு நமஸ்காரம் பண்றதுக்கு. சோ பரமாத்மா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா தமிழ்ல சொல்லணும் அப்படின்னா பரம்பொருள் அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா? பரமமான பொருள், இவருக்கு மேல இன்னொரு பொருள் கிடையாது. எவனிடத்தில் எல்லாம் அடங்கி ஒடுங்குகிறதோ, எவன் யாருக்குமே அடங்க மாட்டானோ அவனுக்கு பேர் என்ன சொல்றாங்க? பரமாத்மா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பதிம் விஸ்வம் ஆத்மேஸ்வரம் அப்படின்னு சொல்லிட்டு சாஸ்திரம் சொல்லுது. அதே போல கிருஷ்ணரும் பகவத்கீதை சொல்றார், மத்த பரதரம் நான்யது கிஞ்சிதஸ்தி தனஞ்சய மயி சர்வமிதம் புரோதம் சூத்ரே மணிகணா இவ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அர்ஜுனா, எனக்கு சமமே ஒருத்தனும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லும் போது என்னை விட உயர்ந்தவன் யாரடா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஒரு முறை ஒரு அம்மா, தேவஹூதி, அந்த அம்மா வந்து பகவானை நினைச்சு பிரார்த்தனை பண்றாங்க. என்ன பிரார்த்தனை? எனக்கு குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை. குழந்தை வேணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம் பொதுவா? ஒண்ணு, குழந்தை பிறக்கல அப்படின்னா ஹாஸ்பிட்டலுக்கு போவோம், இல்லை ஜோசியக்காரங்கிட்ட போவோம். இந்த அம்மா நேரம் எங்க போயிட்டாங்க? கிருஷ்ணர்கிட்டே போயிட்டாங்க. நீ தான் எனக்கு கடைசியா பதில் சொல்லணும்னு சொல்லிட்டு நேரா கிருஷ்ணர்கிட்ட போயிட்டாங்க. உட்காந்து தவம் பண்றாங்க. கிருஷ்ணர் வந்தார். என்னம்மா வேணும் உனக்கு? எனக்கு குழந்தை வேணும் சார். சரி, எப்படிப்பட்ட குழந்தை வேணும்? அவர் ஆப்ஷனும் கொடுக்குறார். நம்மள மாதிரி சரி பிடிச்ச குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஏனோ தானு கொடுக்க மாட்டார், ரொம்ப தெளிவா கொடுப்பார். அப்புறம் கொடுத்துட்டு போன பின்னாடி இப்படி கொடுத்துட்டு போனே கிருஷ்ணான்னு சொல்லிட்டு குறை சொல்லக்கூடாது இல்லையா? அதனால செய்யற வேலையை திருந்த செய்யணும். குழந்தை வேணும், எப்படிப்பட்ட குழந்தை வேணும்? கருப்பா வேணுமா, வெள்ளையா வேணுமா, புத்திசாலியா வேணுமா, இல்ல பணக்காரனா வேணுமா, குண்டா வேணுமா, ஒல்லியா வேணுமா, இல்லையா?
எப்படி வேணும் உனக்கு குழந்தை? சுருட்ட முடி வேணுமா, நீளமான முடி வேணுமா, இல்லையா? இதெல்லாம் ஆப்ஷன்லாம் கேட்கிறார். அவர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்க, எனக்கு உன்ன மாதிரி வேணும், போதுமா? உன்ன மாதிரி வேணும்னா என்ன அர்த்தம்? எல்லா குவாலிட்டிஸும் உன்கிட்ட எல்லாமே இருக்கு, உன்ன மாதிரி ஒரு குழந்தை வேணும் அப்படின்னு கேட்டாங்க. கிருஷ்ணர் சொன்னார், என்ன மாதிரி ஒருத்தன் என்னாலேயே படைக்க முடியாது, நானே வந்துடுறேன் அப்படி என்ன பண்ணார் கிருஷ்ணரே கபில முனிவரா வந்தார். ஸோ பகவானுக்கு சமமோ பகவானை விட உயர்ந்தவர்களோ யாரும் கிடையாது. அதனால அவனுக்கு பேரு பரமாத்மா அப்படின்னு சொல்றாங்க. சத்தியம் சத்தியம் புனஃசத்தியம் உத்ரிச்ச புஜமுச்சதே வேதசாஸ்திராத் பரம் நாஸ்தி கேசவா தெய்வதம் பரம். இது மத்வாச்சாரியர் சாஸ்திரத்துல இருந்து சொல்றாரு. கையை எடுத்து கும்பிட்டு சொல்றாராம், சத்தியம் சத்தியம் புனஃசத்தியம், மறுபடியும் மறுபடியும் சத்தியம் பண்ணி சொல்றாராம். சத்தியம் சத்தியம் புனஃசத்தியம் உத்ரிச்ச புஜமுச்சதே, கையை தூக்கி சத்தியம் பண்றாராம். என்ன சத்தியம் பண்றாரு? வேதசாஸ்திராத் பரம் நாஸ்தி, வேதத்தை விட உயர்ந்த சாஸ்திரம் இந்த உலகத்துல ஒன்றும் கிடையாது. கேசவா தெய்வதம் பரம், கேசவனை காட்டிலும் உயர்ந்த தெய்வம் இந்த உலகத்துல யாரும் கிடையாது அப்படின்ற விஷயத்தை உங்களுக்கு சொல்றார். ஸோ இப்படியாக பகவானுக்கு பெயர் பரமாத்மா அப்படின்னு சொல்லி சொல்றார். நம்ம ஐந்தாவது நாமத்திலிருந்து பார்த்துட்டு இருந்தோம். பூதகிருத் பூத பிருத் பாவஹ பூதாத்மா பூத பாவனஹ பூதாத்மா பரமாத்மா ச அப்படின்ற இந்த ஏழு நாமங்கள், ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு, இந்த ஏழு நாமங்கள் எதை சொல்ல வந்தது அப்படின்னா, பகவானுடைய நான்காவது நாமமாகிய பூத பவ்ய பவத் பிரபுஹு அப்படின்ற இந்த நாமத்தை விளக்குவதற்காக இந்த ஏழு நாமங்களா. நாலாவது நாமம் என்னது? பூத பவ்ய பவத் பிரபுஹு அப்படின்னு என்ன அர்த்தம்? முக்காலத்திலும் அவர் ஒருத்தர் தான் பிரபு. கடந்த காலமா இருந்தாலும் சரி, நிகழ்காலமா இருந்தாலும் சரி, எதிர்காலமா இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் பிரபு யாருதான்? பகவான் தான். ஏன் சார் அப்படி சொல்றீங்க? முக்காலத்துக்கும் அவர் ஏன் பிரபு அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு அடுத்த நாமங்கள் விளக்க வருது. அந்த நாமம் தான் இப்ப இது வரைக்கும் நான் பார்த்துட்டு இருந்தோம். பூத பவ்ய பவத் பிரபு. ஏன் பகவான் முக்காலத்திலையும் பகவானா இருக்கார் அப்படின்னா, பூத கிருத்து இந்த உலகத்தை படைத்தவர் அவரா இருக்கிறதுனால, பூத பிருத்து உலகத்தை தாங்குவரா இருக்கிறதுனால, பாவனக உலகத்தையே தன்னுடைய ஆளுமையில வச்சிட்டு இருக்கிறதுனால, பூத ஆத்மா உலகத்தினுடைய ஆத்மாவா இருக்கிறதுனால, பூத பாவனக உலகத்திலிருந்து தன்னை பிரிக்க முடியாமல் இருப்பதனால, பூத ஆத்மா எப்பயுமே ரொம்ப சுத்தமா இருக்கிறதுனால பரமாத்மா அப்படின்னு சொல்லிட்டு இந்த எல்லாவற்றையும் தன்னிடம் அடக்கி கொண்டு தான் யாருக்கும் அடங்காமல் இருப்பதனால அவனுக்கு பேரு பரமாத்மா அப்படின்ற சப்தத்தினால என்ன பண்றார் நம்மளுக்கு இங்க விளக்கி கொடுக்கிறார். இப்படி.